அசைவ பிரியர்கள் அனைவருக்கும் ரொம்ப பிடிச்ச மீன் குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இப்போது இந்த மீன் குழம்பு வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக, குயிக்காக, ரொம்ப டேஸ்டியாகவே செய்யலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to A K home kitchen. அடுத்தது வந்து மசாலா உதிராமல் கையில் அரைச்சி மசாலா ரெடி பண்ணி மீன் வறுவல் செஞ்சுருக்கேன். அந்த வீடியோவும் அடுத்தது அப்லோட் பண்ணுறேன். டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மீன் வறுவல், ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மீனை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மீன் வெட்டி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து கல் உப்பு, தயிர், மஞ்சள் இது போட்டு நல்லா பிசைஞ்சு க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா இந்த நாட்டு மீனை பொறுத்த வரைக்கும் இது கெண்டை மீன், இது வந்து நீச்சி ஸ்மெல் இல்லாமல் கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் மீன் வந்து குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் இப்படி ஒரு முறை கண்டிப்பாக க்ளீன் பண்ணிவிட்டு குழம்பு வச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, மீன் குழம்பு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு சூடானதுக்கு அப்புறம் இதில் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஏழு பேருக்கு வந்து சாப்பிட்ற மாதிரி குழம்பு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது கூட நாலு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம் இது கூடவே. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா கெண்டை மீன் வந்து வாயு ஐட்டம்னு சொல்லிட்டு சாப்பிட்றது கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால தான் பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஒரு நாலு பெரிய சைஸ் தக்காளி பழம் அதையும் அரைச்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் இதையும் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிய நல்லா வதக்கிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி எண்ணெய் பிரியணும். இது கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது நம்ம வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். நான் ஏழு பேருக்குங்க வரும் ஒரு நூறு கிராம் புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை தான் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். நாட்டு மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் குழம்பு வந்து நல்லா திக்காக ரெடி பண்ணணும். இப்போது நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் நான் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துட்றேன். கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். கையில் வந்து ஒரு சின்ன பிடி அளவுக்கு பிடிச்சி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா குவான்டிட்டி அதிகமாக சொல்லக்குள்ள அளவும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த அளவில் வச்சிங்கனாலே கரெக்டாக ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். அதை போல் நாட்டு மீன் வந்து அதான் கெண்டை மீன் வந்து தண்ணி விடும். அதனால் கொஞ்சம் திக்காக தான் குழம்பு ரெடி பண்ணணும். நான் ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். தேங்காய் ஊற்றக்குள்ளே குழம்பு வந்து டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இந்த ஸ்டைலில் நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க குழம்பு சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இந்தமாரி நம்ம வந்து குழம்பு கூட்டி வைக்கக்குள்ளேயே குழம்பு இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ஏன்னா மீன் போடக்குள்ளே அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், குழம்பு கொஞ்சம் சுண்டிட்டு திக்னஸும் இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம்.
நாங்கள் வந்து தலையிலேருந்து முழுசாக தான் போடுவோம். அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த மண்டையில் உள்ள அந்த நெய் வந்து களையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். மண்டையை வந்து வெட்டி போடாமல் இதுமாரி முழுசாக வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு போடக்குள்ளே. இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு எடுத்து வச்ச மீன் அதில் சேர்த்துட்டு ஒரு இடம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது இந்த குழம்புக்கு வந்து மாங்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா மீன் குழம்புனாலே மாங்காய் போட்டால் தனி டேஸ்ட்டு தான். குழம்போட டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், குழம்பு வந்து திக்காக கூட்டி வச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நான் இப்போ வந்து குழம்பு கரெக்டாக வந்து கொதி வந்ததோட இந்த மீன் சேர்க்கவும் அந்த அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள் குழம்பு எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. மீன் போட்டு கொதி வந்ததுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும் குழம்பு. ஏன்னா அந்த மீனோட தன்மையே அதுதான். அதை நல்லா வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. இந்த பாருங்கள், கபகபன் மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுக்கணும். கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.